ஹலோ பெரியப்பா, என்னாச்சுன்னு தெரில பெரியப்பா. முந்தா நேற்று என்ன ஒரு ரூமுக்கு எடுத்து மூடி வச்சுட்டு ஃபுல் டே என்னை வந்து யார்ட்டையுமே பேச விடல பெரியப்பா. திடீர்னு நீ காலைல கூப்பிட்டு நீ இப்போ சைன் பண்ணினா உனக்கு கொன்றுவோம் அது மாதிரி மிரட்டினாங்க பெரியப்பா. ஏதோ ஒரு லெட்டரில் சைன் போட்டோன்னே இப்போ என்ன டக்குன்னு வண்டியில் ஒரு அரை மணி நேரம் கூட இதாகல, என்ன டக்குன்னு ஒரு பஸ்ஸில் ஏற்றி வாருக்கு அமுச்சு விட்டாங்க பெரியப்பா. என்ன பண்ணுறது தெரில பெரியப்பா.
சிஎம்க்கு கொடுத்தோம் சார், மோடி சாருக்கு கொடுத்தோம், முதல்வர் ஐயாவுக்கு கொடுத்தோம், தூதரகத்துக்கு பேசினா தூதரகம் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்குது.
போன வாரம் சிதம்பரம் வந்தப்ப சிதம்பரத்துல தலைவர் முதலமைச்சர் கொடுத்துருக்கோம் சார்.
போன வாரத்தில் சிதம்பரத்துக்கு வந்தாங்க சார் பிஎம். முந்தா நாள் 2 நாளைக்கு முன்னாடி சிதம்பரம் வந்தாங்க சார். அப்பயும் கொடுத்தோம் சார் மனு, தலைவர்கிட்ட கொடுத்துட்டோம் சார்.
அவங்களுக்கும் மனு கொடுத்துருக்கோம்.
காப்பாற்றி கொடுங்க சார் எங்கள் பிள்ளைய.
ரஷ்யாவிற்கு மருத்துவம் பயில சென்ற Cuddalore மாணவர் பொய் வழக்கில் சிறையில் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தன் மகனிடம் உக்ரைன் நாட்டில் வலுக்கட்டாயமாக கையெழுத்து வாங்கி உக்ரைனில் நடக்கும் போருக்கு அனுப்ப உள்ளதாகவும் அவரை காப்பாற்ற வேண்டும் என்றும் பெற்றோர் கதறி அழுது கோரிக்கை விடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Cuddalore மாவட்டம் பாளையங்கோட்டையைச் சேர்ந்த Kishore கடந்த 2021ஆம் ஆண்டு ரஷ்யாவிற்கு மருத்துவ படிப்பிற்காக சென்றுள்ளார். அப்பொழுது இவருடன் எடப்பாடியைச் சேர்ந்த Nithish என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் அறை எடுத்து தங்கியுள்ளனர். இதன் நடுவே மூன்றாம் ஆண்டு மருத்துவ படிப்பை முடித்துள்ளனர். இந்த நிலையில் படிப்பு செலவிற்காக நண்பர்களுடன் சேர்ந்து பகுதி நேர வேலைவாய்ப்பு தேடி வந்துள்ளனர். அப்பொழுது கொரியர் நிறுவனத்தில் வேலை இருப்பதை அறிந்த Kishore மற்றும் Nithish வேலைக்கு சேர்ந்துள்ளனர். அப்பொழுது வாடிக்கையாளர்களிடம் பொருட்களை டெலிவரி செய்யும் போது அதில் ரஷ்யா நாட்டில் தடை செய்யப்பட்ட பொருள் ஒன்று இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த ரஷ்ய காவல்துறையினர் கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதனையடுத்து Cuddalore மாவட்டத்தில் உள்ள அவர்களது பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அந்த தகவலின் அடிப்படையில் பெற்றோர்கள் அவர்களை முன்ஜாமீனில் எடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இதனை குறித்து முதலமைச்சர், துறை சார்ந்த அதிகாரிகள், அமைச்சர்களை சந்தித்து இந்திய அழைத்து வர ஏற்பாடு செய்து வந்தனர். திடீரென ரஷ்ய நாட்டு காவல்துறையினர் அவர்களை உள்நாட்டில் நடைபெறும் உக்ரைன் போருக்கு அழைத்து செல்ல வலுக்கட்டாயமாக தனி அறையில் பூட்டி சித்திரவதை செய்து அவர்களிடம் ஆவணத்தில் கையெழுத்து பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அவர் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டி ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தனது உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை உள்ளது, என்னை போருக்கு அனுப்பினால் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, எப்படியாவது என்னை மீட்டு விடுங்கள் என அவர்களின் பெற்றோருக்கு ஆடியோ ஒன்றை அனுப்பியுள்ளார்.
அப்பா, நான் இங்கே சைன் போட மாட்டேன்னு சொன்னேன்ப்பா வாருக்கு. அப்புறம் அவங்க என்னை இங்கே இருந்துன்னு கூப்பிட்டு போயிட்டு இப்போ நீ சைன் போட்டு தான் ஆகணும், இப்போ நீ சைன் போடலைன்னா நாங்கள் இப்போ உன்னை அடிக்க ஆரம்பிச்சிருவோம், அது இதுன்னு சொல்லி இது பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க. ரூமில் வந்து மூடி வச்சிருவோன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. நீ இப்போ சைன் போட்டு தான் ஆகணுன்ற மாதிரி சொல்கிறானுங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. மேபி வாருக்கு அமுச்சு விட்ருவாங்கன்ற மாதிரி தான் தோணுது. மண்டே இல்லைன்னா சண்டே, எனக்கு தெரில. இது எனக்கு ஃபோன் இனிமேட்டு தர மாட்டாங்கன்ற மாதிரி தான் தோணுது. யார்கிட்டையும் வந்து இந்த கூட இருக்கிறவங்கள்ட்ட வந்து வந்து இது இப்போ வந்து அவன் கேன்சல் பண்ணுறான், அதுக்காக வந்து வந்து அவன் கூட எல்லாருமே பேடாகவே பேசுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரில இப்போ எனக்கு.
இப்போ தெரில. நான் எம்பசி கேட்டிருக்கேன் சார், இதுமாதிரி சொல்கிறாங்க, எனக்கு வந்து நான் போக விருப்பம் இல்லை. ஒரு ஆஃப்ரிக்கன் சொன்னான்றதுக்காக தான் நாங்கள் வந்து ஒரு அப்ளிகேஷன் போட்டோம் நவம்பரில். அப்புறம் அவங்க என்னை கால் பண்ணி வந்து ஃபிப்ரவரியில் வந்து இன்னொரு டைம் எழுது அப்படின்னு சொன்னாங்க. நான் எழுதுனேன். அவங்க வந்து சொன்னாங்க, இனிமேட்டு நீ போ, இல்லை உனக்கு ரெடி பண்ண மாட்டோம், நான் இந்தியனுன்றதுனால அப்படி சொன்னாங்க. இன்றைக்கி எதுவுமே சொல்லி இன்றைக்கி டக்குன்னு கூப்பிட்டு அவங்க பாட்டுக்கு சைன் போடு, நீ போகிற நாளன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு தெரில, பயமாக இருக்குப்பா. இது பாருங்கள், கொஞ்சம் பேசுங்கப்பா, கொஞ்சம் எம்பசி பேசி. ஹலோ பெரியப்பா, என்னாச்சுன்னு தெரில பெரியப்பா. முந்தா நேற்று என்ன ஒரு ரூமுக்கு எடுத்து மூடி வச்சுட்டு ஃபுல் டே நான் வந்து யார்ட்டையுமே பேச விடல பெரியப்பா. திடீர்னு நீ காலைல கூப்பிட்டு நீ இப்போ சைன் பண்ணினா உனக்கு கொன்றுவோம் அது மாதிரி மிரட்டினாங்க பெரியப்பா. ஏதோ ஒரு லெட்டரில் சைன் போட்டோன்னே இப்போ என்ன டக்குன்னு வண்டியில் ஒரு அரை மணி நேரம் கூட இதாகல, என்ன டக்குன்னு ஒரு பஸ்ஸில் ஏற்றி வாரம் அமுச்சு விட்டாங்க பெரியப்பா. என்ன பண்ணுறது தெரியல பெரியப்பா.
மேலும் அவர் உறவினர்கள், எங்களது மகனை சிறையிலேயே வைத்து விடுங்கள், போருக்கு அனுப்ப வேண்டாம், உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என கதறி அழுதனர். மேலும் இந்திய தூதரகம் அதிகாரிகள் மற்றும் முதல்வர் அமைச்சர்கள் தலையிட்டு உடனடியாக எனது மகனை போருக்கு அனுப்பாமல் மீட்டு இந்தியா அழைத்து வர கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சிஎம்க்கு கொடுத்தோம் சார், மோடி சாருக்கு கொடுத்தோம், முதல்வர் கொடுத்தோம், தூதரகத்துக்கு பேசினா தூதரகம் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்குது.
போன வாரம் சிதம்பரம் வந்தப்ப சிதம்பரத்துல தலைவர் முதலமைச்சர் கொடுத்துருக்கோம் சார்.
போன வாரத்தில் சிதம்பரத்துக்கு வந்தாங்க சார் சிஎம். முந்தா நாள் 2 நாளைக்கு முன்னாடி சிதம்பரம் வந்தாங்க சார். அப்பயும் கொடுத்தோம் சார் மனு, தலைவர்கிட்ட கொடுத்துட்டோம் சார்.
அவங்களுக்கும் மனு கொடுத்துருக்கோம்.
காப்பாற்றி கொடுங்க சார் எங்கள் பிள்ளைய.